அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் ஒரு நாய் குட்டி போட்டுருந்துச்சுங்க. நாட்டு நாய் தான், அது கோம்பை இனத்தை சேர்ந்த நாய் தான். ஆனால் ஒரிஜினல் கோம்பைலாம் சொல்ல முடியாது. ஆனால் காவலுக்கு ரொம்ப சிறந்த நாய்ங்க. பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நாய் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா வேட்டைக்கு சிறந்த நாய் தான் அந்த நாயெல்லாம். ஆனால் அந்த பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக என்னென்னு பார்த்தா அந்த டைம் இந்த இதில் அஞ்சு குட்டி போட்டிருந்தது. 2 கெடா குட்டி, 3 பொட்டை குட்டி போட்டுருந்துச்சுங்க. அதாவது 2 கெடா குட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, 2 ஆண் குட்டியை. 3 பெண் குட்டியை யாருமே தூக்க மாட்டாங்க, யாருமே வேணாம் வேணான்றாங்க. பெண் குட்டி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. பெண் குட்டி மட்டும் 3 அப்படியே நிற்கிதுங்க. இதை நமக்கு வளர்க்க சிரமமாக இருக்குது, மற்றவங்கள்ட்ட கொடுத்துலாங்க தான். இப்போ 2-3 டைமாக நான் மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அந்த டைம் யாருமே வந்து பெண் குட்டிகள்லாம் யாருமே வாங்க மாட்டேறாங்க. அது என்ன காரணம்னு தெரிலங்க. யாராவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. அந்த 3 பெண் குட்டியும் கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு சரியாக பராமரிக்க முடியாதுங்கிறதுனால நம்ம கொடுத்துட்றோம் எப்போதுமே. என்னோடய தொலைபேசி எண் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 86 67 79 74 51. இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா அந்த 3 பெண் குட்டியும் கொடுத்துருவேன். நீங்கள் வளர்த்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இதோட அருமை என்னன்னு தெரியுங்க. அவ்வளோ அட்டகாசமாக வேட்டைக்கு சிறந்ததாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.